வணக்கம். ஒரு ஸ்டூடெண்ட்டாக நம்ம எடுக்கிற கிளாஸை நம்மளே பார்த்தோம் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் பெட்டராக எடுத்துருந்துருக்கலாம், இன்னும் கண்டென்ட்டை மாஸ்டரி பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு ஃபீட்பேக் ஏற்படும். நிறைய நேரங்களில் நம்ம அதை மறந்துடுறோம். நம்ம படித்ததை அப்படியே பசங்க கிட்ட சொல்கிறோம், அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு சேர்ந்தது அப்படின்றத மறந்து போயிடுறோம். ஸோ இந்த வீடியோவில் ஒரு ஆசிரியராக நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை நம்ம தவறுறோம், அதை பாயிண்ட் அவுட் பண்ணுறதும் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். முதல் விஷயம் என்னன்னா, நீங்கள் ஒரு கிளாஸ்க்குள்ளே என்ட்ரு ஆகும்போது அந்த கிளாஸை முதல்ல ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் பேசுங்க, ரிமைனிங் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பசங்களை என்கேஜ் பண்ணி பேச விடுங்க, கேள்வி கேட்க விடுங்க. ஸோ நம்மளே வந்து பேசிட்டு மொனட்டனஸாக கிளாஸ் இருந்ததுன்னா அது வந்து ஒரு ப்ரொடக்டிவ் கிளாஸாக இருக்காது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பேசி உடனே நிறுத்தி பசங்க கிட்ட நம்ம பேசினதை டிஸ்கஸ் பண்ணுங்கள், இல்லை நேற்று நடந்த கிளாஸை வந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள், இல்லை புது கான்செப்ட் ஏதாவது கேளுங்க, இல்லை குவிஸ் வைங்க, something you have to make students speak. நம்மளே பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஆசிரியராக நம்மளும் தோத்துடுறோம், அந்த கண்டென்ட்டும் தோத்துடுது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் கண்ட்ரோல் இல்லை கமாண்ட்ஸ். நீங்கள் ஒரு கிளாஸ்க்குள்ளே போகிறீங்கன்னா அங்கே நீங்கள் தான் கிங்கு, நீங்கள் தான் lion or you are the queen. அந்த கிளாஸில் நீங்கள் சொல்கிறது தான் கடைசி ரோல் இருக்கிற மாணவரும் கேட்கணும், இல்லை அவர் பேசும்பொழுது நீங்கள் கேட்கணும். மாறி மாறி வந்து பசங்க பேசிகிட்டு இருக்கிறது ஒரு பக்கம், ஒரு பக்கம் கிளாஸ் எடுக்கிறது, இது வந்து it is not class control. ஒரு கிளாஸ் நம்ம எடுக்கிற ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன்னா அது கடைசியில் இருக்கிற மாணவருக்கும் போய் சேரணும். அதை are you ensuring? நான் பேசும்பொழுது ஒருத்தர் கூட பேசக்கூடாது, இல்லைன்னா அவங்க எல்லாம் பேசி முடிச்ச வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அந்த கிளாஸ் கண்ட்ரோல் அப்படின்றது அந்த forty five minutes fifty minutes வராது, நடு நடுவில் பிரேக் ஆகும், but that is absolutely fine. ஆனால் ஒன்ஸ் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லும் பொழுது எல்லாருமே கேட்கணும். அந்த கிளாஸ் கண்ட்ரோல் வரணும்னா ஒரு ஒரு மாணவரை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருக்கணும், அவங்க பற்றி முன்னாடி நீங்கள் கொஞ்சம் வந்து பேக்ரவுண்ட் ஒர்க்ஸ் பண்ணணும். அப்படியே ஃபர்ஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ்லாம் அது வந்துடாது. அந்த கிளாஸ் கண்ட்ரோல் வந்து கொஞ்சம் நாள் எடுக்கும். அதுக்குன்னு சொல்லிட்டு வருஷ கணக்கில் நம்ம எடுத்துக்கக்கூடாது. Within a matter of a week or so அந்த கிளாஸ் கண்ட்ரோல் வர அளவுக்கு நம்ம பார்க்கணும். அந்த இடத்துல வந்து ஒரு ஆசிரியராக நீங்கள் ஜெயிக்கிறீங்க, அதே மாதிரி ஒரு ஒரு நல்ல ஸ்பீக்கராக நீங்கள் ஜெயிக்கிறீங்க. மூணாவது விஷயம், நம்ம ஆயிரம் விஷயங்கள் சொன்னாலுமே கண்டென்ட் மாஸ்டரியும் வாய்ஸ் மாடுலேஷன், இது வந்து ஒரு டீச்சிங்கோடைய அடிப்படை. நீங்கள் வந்து பழைய விஷயங்களை கற்றுக்கிட்டு கிளாஸில் வந்து ரொம்ப நேரம் ஓட்ட முடியாது. லோக்கல் லாங்குவேஜில் சொல்லணுன்னா புதுசாக அந்த ரிலேட்டட் கான்செப்டில் என்ன நடந்திருக்கு, என்ன கேஸ் ஸ்டடி, ட்ரெடிஷ்னல் விஷயங்களை வச்சு நீங்கள் இனிஷியல் கிளாஸஸ் எடுக்கலாம். பட் லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்ஸ் இல்லாமல் கிளாஸ் எடுத்தோன்னா அது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றது ப்ராக்டிக்கல் ஆஸ்பெக்ட் அங்கே ஃபெயில் ஆகிடுது. ஸோ அதனால் என்ன தான் ஆயிரம் விஷயங்கள் சொன்னாலுமே உன் கண்டென்ட்டில் நீ தான் கிங்கு. நீ அந்த விஷயத்தை பற்றி பேசும்போது அந்த மாணவருக்கு ஒரு ஃபீல் வரணும். இதை வேறு யார் எடுத்தாலுமே இந்த அளவுக்கு கிளாரிட்டியாக எடுத்துருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வாய்ஸ் மாடுலேஷன் பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல பிச் ஏற்றணும், எந்த இடத்துல இறக்கணும் அப்படின்றது தெரியணும். நீங்கள் பொலிட்டிஷியன்ஸோட பப்ளிக் ஸ்பீச்சஸ்லாம் பாருங்கள், they do it in an very exemplary way. எந்த இடத்துல வந்து வாய்ஸை ரைஸ் பண்ணணும், எந்த இடத்துல வந்து ஸ்லோவாக பேசணும், எந்த இடத்துல ஃபாஸ்ட்டாக பேசணும், எங்கே வந்து ஸ்லோவாக பேசணும், இந்த மாதிரி அந்த வாய்ஸ் மாடுலேஷன் வந்து they have it in the perfect notes.
அதை வந்து அந்த அளவுக்கு நம்ம இல்லைனாலுமே ஒரு கிளாஸ் ஒரு எழுபது எண்பது பசங்க இருக்காங்கன்னா அவங்கக்கிட்டேயாவது அந்த வாய்ஸ் மாடுலேஷனை அந்த அப்ராப்ரியேட் வேலை பண்ணணும். இதை தான் நான் மூணாவது விஷயமா சொல்கிறேன். நாலாவது பார்த்தீங்கன்னா ஒரு வாத்தியார் வந்து அப்ரோச்சபிளாக இருக்கணும். அப்ரோச்சபிள் அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் வாத்தியாருக்குமே எப்பயுமே ஒரு கேப் இருக்கணும். அது எந்த கேப்பாக வேணால் எடுத்துக்கோங்க, இன்க்ளூடிங் ஃபிசிக்கல் கேப்ஸ். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்கும் பொழுது இதுக்கு விடை கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை அவனுக்கு வரணும். இல்லைன்னா அட்லீஸ்ட் சார் ஒரு மேம் வந்து ஒரு டைரக்ஷனாவது கொடுப்பாங்க. ஒரு டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும், ஆனால் அது அப்ரோச்சபிள் டிஸ்டன்ஸாக இருக்கணும். ஒரு கேள்வி கேட்குறதா இருந்தாலும் உங்களை பார்த்து அவர் பயப்படக்கூடாது. எப்போ ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஆசிரியரை பார்த்து பயப்படுறாங்களோ அங்கே அகெயின் நம்ம ஒரு டீச்சராக ஃபெயில் ஆயிடுறோம். நிறைய நேரத்தில் நம்மளே ஸ்ட்ரிக்டாக இருக்கிறோம் அப்படின்ற பேரில் நம்ம ஒரு டீச்சராக ஃபெயில் ஆயிடுறோம். ஒரு teacher அப்படின்றவங்க அந்த பேலன்ஸை ஸ்ட்ரைக் பண்ணணும், ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கணும், அதே மாதிரி சார்கிட்ட கேள்வி கேட்டால் விடை சொல்லுவார் அப்படின்ற ஒரு தன்மையும் க்ரியேட் பண்ணணும். அந்த ரைட் பேலன்ஸை ஸ்ட்ரைக் பண்ணுறது வந்து சில நேரங்களில் நம்ம தோற்று போயிடுவோம், ஆனால் பல நேரங்களில் வந்து இதை நம்ம ஒரு கல்ச்சராகவே மாற்றிடுவோம். ஸோ இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். ஒரு ஃபேக்கல்ட்டி அப்படின்றவர் அப்ரோச்சபிளாக இருக்கணும். அதே மாதிரி இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் புதுசாக வந்த ப்ரொஃபஸர்ஸ்க்கு வந்து அவங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்து பார்த்தாங்களோ அது அப்படியே professor ஆன உடனே they find it very hard to adapt. So ஒரு teacher ஆனதுக்கப்புறம் இல்லைனா ஒரு five to six years, even என்ன எடுத்துக்கிட்டால் கூட I have around six years of experience. But என்னுடைய லக் என்னென்னா நான் நிறைய காலேஜஸில் ஒர்க் பண்ணதுனால, நிறைய ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறதுனால அந்த விஷயம் வந்து எனக்கு சீக்கிரமாக கிடச்சிருச்சு. நிறைய பேருக்கு அது கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா இனிஷியலாக ஒரு அஞ்சு வருஷம் எல்லாருமே ஸ்ட்ரகிள் ஆவாங்க இந்த ஃபீல்டில். அப்போது என்னென்னா அந்த ரைட் பேலன்ஸை ஸ்ட்ரைக் பண்ண முடியாமல் அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறன்ற பேரில் தோளில் கை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து you should avoid. So as a teacher there must be a proper gap between ஒரு டீச்சர்ன்றவன் teacher தனியாக தான் இருக்கணும், அவன் ஒரு ப்ரொஃபஷனல். அதே மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்றவங்கள்ட்ட கேப் இருக்கணும் அப்படின்றது தான் அந்த நாலாவது விஷயம். கடைசி விஷயமா நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, பசங்களை வந்து நம்ம திட்டலாம், பசங்க கிட்ட கோவப்படலாம், ஆனால் பசங்களை ரிவெஞ்ச் எடுக்கக்கூடாது. என்ன சார் டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, சி ஒரு வாத்தியார் அப்படின்றவர் அந்த கிளாஸ்க்கு வெளியில் வந்த உடனே அந்த கிளாஸுக்குள்ளே என்ன நடந்ததோ அதை பற்றி வெளியில் பேச வேண்டிய அவசியம் கிடையாது, அதை ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. The moment you come out of the class you should think of the next aspect. அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதா இருக்கணும். அந்த பழைய விஷயத்தையே நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா it will definitely affect. For example, நீங்கள் ஒரு பையனை வந்து கிளாஸ் விட்டு வெளியில் போங்கன்னு சொல்கிறீங்க, அவன் வெளில போக மாட்டேன் அப்படின்றான். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவனை திருத்த பார்க்கணும். இல்லை இல்லை இது தப்பு, ஒரு ஆசிரியர் அப்படி எதிர்த்து பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மார்க்கில் ரிவெஞ்ச் எடுக்கிறது, அதுக்கப்புறம் வேறு எங்கேயாவது அவன் தப்பு பண்ணுவானான்னு பார்க்குறது, இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து சைல்டிஷ் தனம்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் நார்மலாக உங்களோட பர்சனல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மாதிரி ஒரு வாத்தியாராக நீங்கள் இருக்கவே கூடாது.
அவன் அப்படி சொன்னான்னா அந்த நேரத்துக்கு ரியாக்ட் பண்ணாமல் தனியாக கூப்பிட்டு பேசி முடிச்சிடணும் அந்த விஷயத்தை. அப்புறம் அதை பப்ளிக்கில் கொண்டு வர்றது, அப்புறம் அவனை ரிவெஞ்ச் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வாத்தியாருக்கு வந்து அழகே கிடையாது. ஒரு வாத்தியார் அப்படின்றவன் வந்து திட்டலாம், ஒரு வாத்தியார் அப்படின்றவன் வந்து கண்டிக்கலாம், ஆனால் ரிவெஞ்ச் எடுக்கக்கூடாது, பழி வாங்கக்கூடாது. ஸோ நிறைய பேர் வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டு பசங்களை பழி வாங்குறாங்க, நிறைய பார்த்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அது பசங்களுடைய லைஃப்பும் அஃபெக்ட் ஆகும், இந்த ஃபீல்டோடைய அழகும் போயிடும். ஸோ நம்ம ஒரு டீச்சராக வந்து சில விஷயங்களில் தவற விடுவோம், ஆனால் நிறைய விஷயங்களில் தவற விடுறதை நான் பார்க்குறேன், நான் உணர்ந்தேன், அதனால தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ அதுவும் முக்கியமாக இப்போ இருக்கிற young teachers like hardly one year two years இவங்களுக்கு வந்து இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுற மாதிரி நான் கேட்டுக்கிறேன். நன்றி.